ஆக்சுவலாக நம்மளோட ஒரு புது டோர்னமெண்ட்டு, ஸோ டீச்சர் அசோசியேஷன் டோர்னமெண்ட்டில் நடக்கப்படுற டோர்னமெண்ட்டுக்கு ஷூட் பண்ண அழைச்சிருந்தாங்க. ஸோ இதில் பெரிய அளவு எப்படி சொல்கிறது, மேட்ச் இன்ட்ரெஸ்டிங் கண்டிப்பாக போகும். ஏன்னா நேற்று டேவில் ஆல்மோஸ்ட் லீக் மேட்சஸ் நடத்திட்டாங்க. இன்னைய டேவில் நடத்த போகிறது எல்லாமே quarter semi final. So opening பேட்ஸ்மனாக எங்கள் மதுரை அணிக்காக விநாயக்.
காலிறு
ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் வன்னியரசு. ஸோ மேட்ச் நல்லா இருக்குங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஸ்கோரர் இன்னும் ரெடி இல்லை.
ஸோ ஃபெமிலியர் பிளேயர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இல்லாமல் ஸோ மேட்சை கிரிக்கெட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா பிளேயர்ஸுமே டீச்சர்ஸ்.
மதுரை வைகை அணியில், மதுரை வைகை வாரியர்ஸ் அணியின் துவக்க வீரர்களாக விநாயகம் மற்றும் அன்பு தவமணி சார்.
ஸோ நீங்கள் படித்த ஸ்கூலில் வேலை பார்த்த டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். ஸோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா எவ்ரி மேட்சை கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி பிச்சு பார்த்தீங்கன்னா மேட்டு போட்டு தான் நடத்துகிறாங்க. ஸோ இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே red colour white tennis ball. மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டே லீக் மேட்சஸ் எல்லாமே 4 கிரவுண்டில் நடந்துச்சு.
முதல் பந்து வன்னியரசு,
ஸோ 4 டேபிள், அந்த 4 டேபிள்லையும் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்க 2 டீமுக்கு 8 டீமுக்கு இன்னைக்கு டேவில் quarter semi final. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் விநாயக். ஃபஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால், ஒரு ஸ்லோயர் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க வன்னியன் அரசு.
முதல் பந்து டாட்.
பாலோட செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால், அதே இடம் திருப்பி விட்டுருக்காரு பாலை.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கா தடுத்து நிறுத்தப்படுமா?
ஸ்கொயர் லெக்கில் பவுண்டரிக்கான சான்சர் பார்த்தா அங்கே இன்னொரு ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காங்க. நல்லா ஸ்டாப்புங்க, நல்ல எஃபர்ட் போட்டிருக்காரு.
அருமையான ஃபீல்டிங் சார்.
2 ரன் ஓட்டாங்க குயிக்கராக. ஃபர்ஸ்ட் ரன்னை 2 ரன்னாக இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க மதுரை.
2
தேர்ட் ஒன் அகைன் உடச்சி போட்ட பால், பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஆனால் இங்கே டாட் பாலாக தாங்க மாற்றிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் உடச்சி போட்டார். ஸ்லோயர் தெளிவாக போட்டுக்கிருக்காரு பேட்ஸ்மேன். எவ்வளோ தூரம் நகர்ந்து போனாலும் ஃபாலோ பண்ணி போகிறாருன்னு சொல்லலாம். நல்ல பவுலிங். இது வரைக்கும் 4 பாலில் 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் நகர்ந்து போய் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. தெளிவாக வாட்ச் பண்ணி நிதானமாக ஆடிருக்காரு எங்கள் விநாயக்.
4.
பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு ஓவர் மட்டும் தான் பவர் பிளே. பவர் பிளேயோட last one more ball. Full toss ball அங்கே தெளிவாக ஸ்லாஷ் பண்ணியிருக்காருங்க.
ஆஃப் திசையில்
பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இங்கே பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து அங்கு அது பவுண்டரியாக மாறியது.
பேக் டு பேக் 2 பவுண்டரி 10 ரன் அடிச்சிருக்காங்க.
நாக் அவுட் சுற்றுகள் தொடங்கி சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த அன்பு தவமணி இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு. செகண்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் திருப்பதி.
முதல் ஓவரிலேயே 10
போன பால் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சான்னு பார்த்தா கேப்பில் தாங்க போயிருக்கு.
வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக விழுகிறது.
ஃபீல்டரால் கம்ஃபர்டபுளாக வர முடியல. அங்கே ரன் அவுட்டுக்கான சான்ஸாக உள்ளே போயிட்டாருங்க. சேஃபாக குயிக்காக ரன்னிங் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க.
அடேங்கப்பா, வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே 6ஆக மாறியது.
அங்கே தாண்டி போய் விழுந்திருக்கு. ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு கேப்டன் தவமணி அவர் பேட்ல இருந்து.
அபாரமான 6 அடித்த மதுரை மட்டை
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சப்போர்ட் பண்ணி போனார். லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்காரு.
மிக அருமையான முறையில் டாட் பாலாக வீசப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி நல்ல கம்பேக்ட் பவுலர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
மிகவும் நேர்த்தியாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை
சிங்கிள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் லெக் பை பட்டிருக்கு. ஸோ இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே இங்கே லெக் பை கிடையாது. அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். கை நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
Over completed.
2 ஓவருக்கு 20, 2 ஓவருக்கு 10 10 2 2 விரட்டி இருக்காங்கன்னு சொல்லலாம். தேர்ட் ஓவர் கூட எங்கள் வன்னியன் அரசு 6 ஓவர் மேட்ச்சு, ஒரு பவுலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே ஏர்லியாகவே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பரான ஸ்லோயரை எங்கள் தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காருங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டில் பாலுக்கு போயிருந்தாலும் 2 ரன் ஓடிடுவாங்களா? எஸ், ஓட்டாங்க 2 ரன். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. அங்கே கீப்பர் பாலை பிடிக்கல.
ரிவர்ஸ் ஷாட் அடிக்கப்பட்டது.
அதன் காரணமாக பைஸில் வரன். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. அங்கே கவர்ஸில் பவுண்ட்ரி போயிருமா?
அற்புதமான திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ நைட்டு ஃபுல்லாக நல்ல மழை. அதன் காரணமாக பால் கம்ஃபர்டபுளாக ட்ராவல் ஆக மாட்டேங்குது. 2 ரன் ஓடி இருக்காங்க.
இல்லை,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான இடங்க. ஸ்லோயர் தான் போகிறாரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஆனால் நிறைய பால் தெளிவாக இடத்துல போட்டுடுறாங்க. அதன் காரணமாக தான் பெரிய அளவில் ரெண்டும் போக விடாமல் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு வன்னியன் அரசு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் அரசு.
மீண்டும் ஒரு டாட் பாலை பதிவு செய்கிறார்.
3 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் இம்ரானோட first one left hand bowler. ஸ்டம்புக்கு மேலே தாங்க வந்துச்சு. நல்ல கீப்பிங். அங்கே விழுந்து பிடிச்சிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் படச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க.
பாலை எங்கோ தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. பார்ப்போம்.
சரியாக கேமராவை அந்த பக்கமாக திருப்பலை, ரன் அவுட்டாக மாற்றிருக்காங்க.
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
நல்ல த்ரோவாக அடிச்சிருந்த காரணத்தினால ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து சிக்ஸை பதிவு பண்ண கேப்டன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இதன் மூலம் வைகை வாரியர்ஸ் அணியின் துவக்க மட்டை வீச்சாளர் மற்றும் அந்த அணியின் தலைவர்
பேட்ஸ்மேனாக ராஜேஷ் போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. மறிச்சு அடிச்சிருக்காரு.
லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
1 பவுன்ஸ் 4.
ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு இங்கே ராஜேஷ்.
சிறப்பான ஒரு 4.
நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கம் ஆடி இருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். நல்ல கீப்பி. ஐயோ சேஃபா. அதே மாதிரி எங்கள் ஜென்யூன் கிரிக்கெட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த பேட்ஸ்மேன் கீழே விழுந்தோடனே பவுலிங் டீமில் இருந்துமே எல்லாருமே வந்து ஸோ அந்த பிளேயருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிறத உடனே பார்த்தாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம். ஸோ இதாங்க கிரிக்கெட்டுக்கு அழகு. கிரிக்கெட்டுன்னு இல்லை, எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் ஒரு பிளேயருக்கு இதுதான் அழகு. ஸோ அந்த விதத்தில் இங்கே பாராட்டலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க ஐயா. ஸோ போன பால்ல விழுந்துட்டாரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
கம்ஃபர்டபுளாக ஆட முடியல. நேற்று டேவில் கிட்டத்தட்ட 3 மேட்சுக்கு 175 ரன்னை பதிவு பண்ண பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இதன் மூலம் மதுரை வைகை வாரியர்ஸ் மேலும் ஒரு
ஸோ நியூ பேட்ஸ்மேனாக சதீஷ் ஆன் ஸ்ட்ரைக். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் வந்துடுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டரால் வர முடியலையா?
4 4 4 4.
எஸ், வர முடியல. பவுண்டரி போயிடுச்சு.
சிறப்பான ஒரு 4.
இவருமே அந்த ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு பவுண்டரி. 4 ஓவருக்கு 38. பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஆறுமுகம்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
செகண்ட் ஒன் பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே கேட்சான்னு பார்த்தா பாலுக்கு போய் மிஸ் பண்ணியிருக்காங்க. அகைன் ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் கேட்சுக்கான சான்ஸ். அங்கே லிவிட் கேட்டு போயிருக்கார் பவுலர். அகைன் ட்ராப். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் ராஜேஷுக்கு பேக் டு பேக் லைஃப் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
தொடர்ந்து 2 பந்துகளையும்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே ஃபீல்டர் கையிலே போய் லேண்ட் ஆயிருதான்னு பார்த்தா தாண்டி போயிருக்குங்க ஃபீல்டர் 6.
6. சிறப்பான ஒரு 6. 6 அடித்த சதீஷ்குமார் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
சூப்பர்பான ஷாட் ஃப்ரம் சதீஷ், கிளாசிக்காக ஆடினாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார், கிளாசிக்காக ஆடினாருன்னு சொல்லலாம். அங்கே கவர்ஸில் ஃபீல்டரால் பாலுக்கு போக முடியல. ஆனால் 2 ரன் ஓடுறாங்களா, ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஒரு ரன்.
ஒரு கிட்டத்தட்ட 10 வந்துருது.
5 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க வைகை வாரியர்ஸ் மதுரை. லாஸ்ட் ஓவர் பட எங்கள் சாந்தமூர்த்தி. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் அந்த அளவு போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் அகைன் ஒரு ட்ராப்.
வாலிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
எக்கச்சக்க எங்கள் ஃபீல்ட் மிஸ்டேக் நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபீல்டிங் மிஸ்டேக் இல்லைனா ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனோட லைஃப்பை முன்னாடியே எடுத்துருக்கலாம், லைஃப் கொடுக்குறாங்க.
2. கடைசி அணியது சிறு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்காய் வந்திருக்கு. அங்கே பின்னாடி பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிருக்காரு. நல்ல ஃபீல்டிங்கை போட்டுங்க, சூப்பரான ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ பவுண்ட்ரி போக விடாமல் குயிக்கராக போய் ஒரு 3 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு ஓட்டம்.
நல்ல ஃபீல்டிங். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயருங்க, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. நல்ல கீப்பிங் இன்க்ளூடு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நல்ல டேக்கனுங்க.
சிறப்பான ஒரு கேட்ச், நல்ல கேட்ச்,
ஸோ இந்த மாதிரி ஃபீலிங் தான் முன்னாடியே பண்ணியிருக்கணும். அதை பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்கோர் ஒரு 10 ரன்னு கிட்ட கம்மியாக இருந்திருக்கலாம். நல்ல கேட்ச், விக்கெட்.
சிறப்பான ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப் போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் அகைன் ஒரு ட்ராப்ட்டு செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். 3. ஸோ பவுண்ட்ரியான்னு செக் பண்ணிவிட்டு அங்கே சொல்லுவாங்க, அப்டேட் பண்ணுறேன். போன பாலில் அந்த பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க.
வாரியர்ஸ் அணியினர் 6 ஓவர்களுக்கு 57 ஓட்டங்களை அணிக்காக முதல் ஓவரையும் தனக்கான முதல் ஓவரையும் வீச வருகிறார் வைகை வாரியர்ஸ் அணியின் தலைவர் அருண் அவர்கள்.
அந்த பவுண்ட்ரியோட 6 ஓவருக்கு 57 அடிச்சிருக்காங்க. 58 டார்கெட், 58 ரன் டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் கிரி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அருண். ஃபஸ்ட்டு ஒரு ஓவர் பவர் பிளே ஓவர் போட எங்கள் அருண் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் திருகல் பந்து, அதை கணிச்சு அடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பால்லே அங்கே பவுண்ட்ரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க.
முதல் பந்தை அருமையாக அடித்தார். அது என்று அறிவிக்கப்பட்டது.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் கிரி.
தான் சந்தித்த
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இப்போ தான் லாங் ஆன் ஃபீல்டராக மிட் விக்கெட்டில் எடுத்து வச்சாங்க. அதை பார்த்து ஆடி இருக்காருன்னு சொல்லலாம். ஒரு ரன். பேட்ஸ்மேனாக வந்தார் எலியாஸ் பாஷா. பாலோட தேர்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. ஈரமான கிரவுண்டு அப்படிங்கும்போது பால் ஸ்டாப் ஆயிரும். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அதே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். தெளிவான த்ரோவையும் அடிச்சிருக்காரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அகைன் அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பாலையும் அங்கே தான் அடிச்சிருந்தாரு பாஷா. நல்லா ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் வெளில குத்தி உள்ளே வந்துச்சு. அதன் காரணமாக இங்கே டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆஃப் ஸ்பின் வேரியேஷன் அருண் நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அம்பேரிடம்
ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி போயிருந்தாலும் 8 ரனுக்கு முதல் ஓவராக போட்டிருக்காரு எங்கள் அருண்.
அருண் அவர்கள் முதல் ஓவரில் 8.
ரெண்டு ஒரு பட எங்கள் ராஜேஷ் பேட்டிங் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. விரட்டி போய் ஒரு அன்வான்ட் ரிஸ்கி ஷாட் அப்படின்னு தான் சொல்லணும். கேட்சையும் பிடிச்சிருக்காரு. பேட்டிங்கை தொடர்ந்து இங்கே பவுலிங்லேயும் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஆனால் பவுலருடனே பந்து தஞ்சம் புகுந்தது.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் பாஷ் அவரோட விக்கெட்டு ஃபர்ஸ்ட் பால்லே எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட் என்ற முறையில்
ராஜேஷோட second one Imran on strike left. தவறாக போடப்பட்ட பந்து, ஆனால் ஃபீல்டராலையும் ஸ்டாப் பண்ண முடியல. குயிக்கராக போயிடுச்சு பவுண்ட்ரி. ஸோ லென்த்து கரெக்டாக போடலை, அதை தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு.
சந்தித்த முதல் பந்திலேயே 4 ஓட்டங்களை
ஃபர்ஸ்ட் பால்லே எங்கள் இம்ரான். நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சி போட்ட பால் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. ஸ்டாப் பண்ணிடுறாரா, பாலுக்கு வந்துடுறாரான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க இந்த முறை. 2 ஓட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்க. 2 போன பால் ஒரு சிங்கிள். பேட்டில் நிற்கு இருந்துச்சு. அங்கே கீப்பர் கையில் பட்டு வந்திருக்கு. பின்னாடி ஒரு ரன் ஓட்டாங்க.
ராஜேஷ் வீசப்பட்ட பந்தை மிகவும் அருமையாக இதன்
இந்த ஒரு ரன்னோட வந்திருக்காரு இங்கே இம்ரான். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன். அங்கே கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ பேட்ஸ்மேன் ஆட வச்சு இங்கே விக்கெட் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ராஜேஷ் அவர்கள் இம்ரான் அவர்கள் மிகவும் நேர்த்தியாக அடித்தார்.
இங்கே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட முடிச்சிருக்காரு ராஜேஷ்.
ஆனால்
ஓவருக்கு இங்கே 16 அடிச்சிருக்காங்க.
16.
பட எங்கள் அன்பு தவமணி ஃபர்ஸ்ட் பால் ஒரு வெடிப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டமில் எடுத்துட்டா நல்ல ஃபீலிங். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் அடிச்சிருக்காரு. ஆனாலும் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. இதுவும் சிங்கிளான்னு பார்த்தா பால் குத்தி டிவைட் ஆனிச்சு. ஆனாலும் தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. ஒரு ரன்.
அன்பு தமிழ்
தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. விட்டு பிடிக்க பார்த்தாரான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த கிரி பேட்ல இருந்து வந்திருக்கு.
ஜெரி அவர்கள் தனது அணிக்காக 4 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர். 2 ஓடுறாங்களா? ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அப்டுக்கான ட்ரை. லோ ஃபுல் டாஸாக கனெக்ட் ஆக ஒரு ரன் ஓட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ஓட்டம்.
ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரி பார்த்தா ஃபீல்டர் மிட் விக்கெட்டில் இருந்தார். பாலுக்கு வர முடியலங்க.
4 ஓட்டங்கள்.
ரெண்டாவது பவுண்டரி இந்த ஓவரில் அங்கே கிரி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த கிரி.
ஜெரி அவர்கள் அடித்த பந்து
ஓவருக்கு இங்கே 29 கிருஷ்ணகிரி கில்லர்ஸ். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் பூமி இம்ரான் தாயின் மாதிரி போடுறாங்க. சைட்லேருந்து வந்து நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. எக்ஸலண்ட் எஃபோர்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
அணிக்காக 4வது ஓவரில் சிறப்பான முதல் ஓவரையும்
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ரெண்டுக்கான ட்ரையா. ஃபீல்டர் பாலுக்கு குயிக்கராக வந்து த்ரோவை அடிக்கணும். பால் பம்பானுச்சு, ஆனாலும் தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. ஸோ நல்ல த்ரோ, அதன் காரணமாக இங்கே ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, சான்ஸ் பார். நல்லா டேக்கணுங்க இங்கே கேப்டன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக அடித்த பந்து, ஆனால் அங்கிருந்த ஃபீல்டர் கார்த்திகேயன் அவர்களால் கேட்ச் செய்யப்பட்ட
இது வரைக்கும் நல்லா மேட்சை எடுத்துகிட்டு போனால் கிரி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா திரு. போன பால் ஒரு வீடு போயிருக்கு, மறிச்சு அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாரான்னு பார்த்தா நல்ல ஃபீல்டிங்கை போட்டுங்க, கரெக்டாக பிடிச்சிருக்காரு. தெளிவான த்ரோ, ஒரு run. Next one up to yorker, excellent delivery, சூப்பராக போட்டிருக்காரு. டேரக்ட் டிக்கெட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா பேக்கப் இல்லை, அதன் காரணமாக வச்சிருக்காரு.
மிகவும் அருமையான ஓட்டம், ஒரு ஓட்டம்.
ஸோ குயிக்கராக யோசிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு அப் டு ஏக்கர் எடுத்து அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் தெளிவாக விட்டு பிடிக்க பார்த்து நின்றுருக்காரு. ஒரு ரன். 4 ஓவருக்கு 34 கம்பேக்கிங்கான ஓவராக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு பூமி. ஆக்சுவலாக நேற்று டேவில் 3 மேட்ச்சில் 2 match man of the match வாங்கின பிளேயர்.
12 பந்துக்கு 24 ஓட்டங்கள் எடுத்தால்
இப்படி இருக்க 2 ஓவருக்கு கிட்டத்தட்ட 25. ஃபிஃப்த் ஓவர் படா எங்கள் விஜய். பவுலர் கைக்கே போயிருக்கு, தடுத்து போட்டிருக்காரு. ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். பவுலரோட செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு விஜய். தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பூமி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? முன்னாடியே குத்துதான்னு பார்த்தா பாலுக்கே வந்திருக்காருங்க. நல்ல கேட்ச். ஸோ ஒவ்வொரு விக்கெட்டுக்கும் ஒவ்வொரு பாலுக்குமே இங்கே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஆறுமுகம். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, எக்ஸலண்ட் டெலிவரிங்க, சூப்பர்வாக போட்டிருக்காரு. நல்ல ஓவருங்க, முக்கியமான ஓவர், மேட்ச் ஓவராக நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் விஜய் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதாவது
பேக் டு பேக் 2 கம்பேக்கிங்கான ஓவர் பூமி அண்ட் விஜய்.
இன்டர்நேஷனல் பாலில் வீசக்கூடிய
6 பாலுக்கு 22 அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இதுக்கு முந்தின ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. 4வது ஓவரை பூமி, அதன் காரணமாக அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று டேவில் 2 மேன் ஆஃப் the match வாங்கின பிளேயர். அவரோட first one up to yorker, excellent டெலிவரிங்க, சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு எங்கள் பூமி. 5 பாலுக்கு 4 பெரிய ஷாட் தேவை, ஆட முடியுதான்னு பார்க்கலாம். ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் பவுண்டரிக்கான சான்ஸா? எஸ், பவுண்டரி போயிடுச்சுங்க. ரிமைனிங் இருக்க 4 பாலுக்கு 18, 3 பாலை கிளியர் பண்ணணும். தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் விழுந்துட்டாரு சேஃபாக. இன்னொரு ஃபீல்டர் தெளிவாக பேக்கப் போயிருக்காருங்க விஜய். நல்லா ஸ்டாப், ஒரு ரன். இருக்க 3 பாலுக்கு 17, ஒரு dot ball for enough qualifier semi for மதுரைன்னு சொல்லும் போது அதை சிங்கிளாக மாற்றினாலே இங்கே குவாலிஃபைட் ஆவாங்க. கிட்டத்தட்ட மேட்சை இங்கே கைக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட ஃபிஃப்த் ஒன் தெளிவான மீட் இல்லைங்க. போன பால் ஒய்டு, இந்த பால் டாட்டுன்னு மேட்சை ஆல்மோஸ்ட் கைக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
டாட் பால்.
லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் ஃபீல்டர் கையில் தாங்க போகும்.
முதல் அணியாக மதுரை வைகை வாரியர்ஸ் அணியினர் அரையிறுதி பிரிவிற்கு தனது அணியினை கொண்டு வந்த கிருஷ்ணகிரி கில்லர்ஸ் அணி தலைவர் மற்றும்.
ரெண்டு ஓடலை. இந்த டாட் பாலோட இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே Madurai Vaigai Warriors. So home district வைக்கிற மேட்ச்சில் முதல் அணியாக செமிஃபைனலுக்கு இங்கே முன்னேறி போயிருக்காங்க மதுரை வைகை வாரியர்ஸ்.